போட்டித் தேர்வு அனைவருக்கும் வணக்கம். தெய்வத்தான் ஆகாத முயற்சி தான் நெய் வறுத்த கூலி தரும் அப்படின்னு இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம முயற்சி பண்ணோம்னா கண்டிப்பா நமக்கு வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? இப்போ ஆர்ஆர்பி என்டிபிசியோட நம்ம ரயில்வே குரூப் டியோட எக்ஸாம் வர இருக்கு. அதுக்காக வேண்டி சாந்தி ஐஏஎஸ் அகாடமியோட சுரண்டையில் இருக்க சாந்தி ஐஏஎஸ் அகாடமியோட மேக்ஸ் ட்ரிக்கை நம்ம பார்க்க போறோம். முதல் கேள்வி பார்ப்போம். சரிங்களா? இப்போ என்னன்னா நம்ம வர்க்கங்களோட ஷார்ட்கட் என்னங்கிறத பார்க்க போறோம். சரிங்களா? முதல்ல நம்ம 111 11ஓட ஸ்கொயர் பண்ணோம்னா 121 வருது. இதே இது 111, 1111 இப்படி தொடர்ச்சியான எண்களோட நம்ம ஸ்கொயர் என்னங்கிறத பார்க்கணும்னா ரொம்ப ஈஸி. 11 ரெண்டு நம்பர் இருக்கா? அப்ப ரெண்டு நம்பர் இருக்காங்க, நடுவில் ரெண்டு போட்டுக்கோங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் அந்த ரெண்டு டிஜிட்டை குறைச்சிக்கோங்க. அதே மாதிரிதான் இப்போ இதுல மூணு நம்பர் இருக்கு. நான் மூணை போட்டுக்குவேன். அப்படியே அந்த நம்பரை ரிவர்ஸ்ல குறைச்சிக்குவேன். அவ்வளோ, வேற ஒண்ணுமே இல்லை. எத்தனை தடவை குறைக்கணும்னா அந்த நம்பருக்கு அடுத்த நம்பரை ஒண்ணு வர்ற வரைக்கும் நம்ம குறைச்சிட்டாலே போதும். ஓகேவா? அதே மாதிரி இப்ப நாலு டிஜிட் இருக்கா? அப்ப நாலை நான் போட்டுக்குவேன். இந்த பக்கம் 3 2 1. அதே மாதிரி இந்த பக்கம் 3 2 1. இப்போ இந்த கணக்குக்கு என்ன ஆன்சர் வருங்கிறத நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல பண்ணுங்க. Thank you.